அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும். ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது. ஏன்னா மூன்று முக்கியமான கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் ஒரு நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள். முதல் விஷயம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேரும் புகழும் அந்தஸ்தும் பட்டைய கலப்பும், பதவிகள் வந்து சேரும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்துக்காக நிறைய பயணம் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானத்தில் பொதுவாக ஆக்டிவேட் ஆகும்பொழுது நீங்கள் நினைச்ச காரியங்கள் ஜெயிக்கும். நினைத்த நம்பிக்கை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சாமர்த்தியசாலிகளாக நீங்கள் காட்டிக்கொள்வீர்கள். நிறைய பேருக்கு ஆஃபர் லெட்டர், ஆர்டரு, வெளிநாடு பயணம், வேற்று மொழி சார்ந்த இடத்துக்கு பயணம் பண்ணுறது, நண்பர்கள் பயங்கரமாக உருவாகிறது, இந்த மாதிரி பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ரொம்பவுமே யோகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருப்பீங்க. விற்பனை சம்மந்தப்பட்ட தொழில், சாஃப்ட்வேர், மீடியா, எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும், தொலைக்காட்சி சம்மந்தப்பட்ட வேலைகள் இருந்தாலும், அலைந்து திரிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அதனால் பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறதுங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க, உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.